அன்பான மக்களே, இந்த வீடியோவில் இன்றைக்கி எபிசோடு நடந்தது இல்லையா, இதில் ஒரு விஷயத்தை பற்றி பேசி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, யமுனா, அதாவது யமுனா வந்து கனவு காண்றது ட்ரீமு, நம்ம வந்து உண்மையெல்லாம் சொல்லிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம அம்மா வந்து எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க, காவேரி எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு போவாங்க, காவேரியை பிடிச்சி வெளியே துரத்திடுவாங்க, அப்போ வீட்டில் பெரிய பிரச்சனை வரும், நிம்மதி இல்லாமல் போயிடும் அப்படின்னு யோசிக்கிற யமுனா உண்மையெல்லாம் சொல்லணும் அப்படின்னு வரேங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா உண்மையெல்லாம் காவேரி ட்ரீமாக இருந்தாலுமே காவேரிக்கு பற்றி அவள் அப்படி பண்ணுறா இப்படி பண்ணுறா, என் புருஷன் கூட போயிட்டு அங்கே சுற்றிட்டு வந்தா இங்கே சுற்றிட்டு வந்தா அப்படின்னு சொன்னோன்னே இந்த சாரதா வந்து எதுவுமே கேட்காம என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்னு எதுவுமே கேட்காம பிடிச்சி வெளியே தள்ளுவாங்களா? ட்ரீமாக இருந்தாலுமே இப்படி வெளியே பிடிச்சி தள்ளுவாங்களா? எங்கேயா பார்த்துருக்கோமா? என்னங்க இது, ஒன்றுமே புரியலையாங்க. யமுனா வந்து சொல்லுது, என்னடி பேச்சு பேசிகிட்டு இருக்க, அவள் அவங்க அக்கா, அவளை பற்றி நீ இப்படி பேசலாமா? அவளை பற்றி அவள் வீட்டில் இருக்கா அப்படிங்கிறதுக்காக, நீ அவன் புருஷனை பிரிஞ்சிருக்கா அப்படிங்கிறதுக்காக நீ வந்து இந்த மாதிரி சொல்லலாமா? எதுக்கு நீ இப்படியெல்லாம் சொல்கிற, அதெல்லாம் பேசாத யமுனா அப்படின்னு சொல்லாமல், அந்த மாதிரி ரெண்டு ஆர்குமெண்ட்டு கூட போகாமல் உடனே காவேரியை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே உடனே வெளியே போடி, நீ இப்படிப்பட்ட பொண்ணா அப்படிப்பட்ட பொண்ணா அப்படின்னு பிடிச்சி தள்ளுறது இது சாரதாவுக்கு நல்லதா? ட்ரீமாகவே இருக்கட்டும், நான் என்ன சொல்கிறேன், ட்ரீமாகவே இருக்கட்டும், பிடிச்சி வெளியே தள்ளுற அளவுக்கு காவேரி என்ன தப்பு பண்ணா அதை உட்காந்து தீர விசாரிக்கணும்ல. இந்த சாரதா கிட்ட அது ஒரு பெரிய கெட்ட ஒரு அந்த அது ஒரு மைனஸாகவே இருக்குங்க. கேட்குறதே கிடையாது, என்ன நடந்தது ஏது நடந்தது, இது உட்காந்து யார் பக்கம் நியாயம் யார் பக்கம் தப்பு அதை கேட்குறதே கிடையாது. அப்படியே கோவத்தில் சொன்ன அடுத்த செகண்டு அவங்க இப்போ ஒருத்தவங்க மேலே கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க அப்படின்னா அதுதான் உண்மை, சொல்கிறவங்க கரெக்டாக தான், அதை கம்ப்ளைண்ட் வைக்கிறவங்க கிட்ட போய் கேட்குறது கிடையாது, நீ சொன்னது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் அந்த சாரதா வந்து அடுத்த செகண்ட் அந்த முடிவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம், இந்த மாதிரி நம்ம அப்பயே யோசிக்காமல் விட்டுட்டோம் அப்படிங்கிறது தான் அதுக்கோட முன், அதாவது எப்படி சொல்கிறது, இது சடனாக முடிவு எடுத்துறது இந்த சாரதா. அதுதான் இன்றைக்கி ட்ரீம்லையும் நடந்துச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது யமுனா வந்து நம்ம காவேரியை விட்டு வீட்டை விட்டு துரத்தி விட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு சொல்லாமல் போயிருந்தாலுமே, அந்த ட்ரீமாக இருந்தாலுமே எனக்கு வந்து இந்த காவேரியை பிடிச்சி தள்ளுனது எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்க. இது விஜயெல்லாம் பார்த்துருந்தாருன்னா பயங்கர பிரச்சனை தான் ஆயிருக்கும். நானே என்னடா இது கனவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு.